காவேரி கிட்ட விஜய் கேட்கறாங்க. காவேரி உங்க அப்பாவுக்கு டைரி இந்த மாதிரி ஏதாவது எழுதுற பழக்கம் இருக்கா? சொல்லேன் அப்படின்னு கேட்கறாங்க. உடனேவும் காவேரி இருந்துட்டு, அப்படி அப்பா எங்ககிட்ட எதுவும் காமிச்சதில்ல. ஆனா அவரோட ரூம்ல போய் பார்த்தா தெரியும். அவரோட திங்ஸ் எல்லாம் அந்த கொடைக்கானல் வீட்டு ரூம்ல தான் இருக்குது. அத நாங்க அவ்வளவா எந்த இதையும் அங்கருந்து எடுத்துட்டு வரலையா, அதனால எங்களுக்கு ஒண்ணும் தெரியலங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி நம்ம இப்பவே கொடைக்கானல் போகலாம் காவேரி. அந்த ரூம்ல போய் செக் பண்ணலாம். ஏதாவது நமக்கு ஆதாரம் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரி கிட்ட சொல்றாங்க. 2 பேரும் கிளம்பி கொடைக்கானல் போறாங்க. போயிட்டு அந்த ரூம்ல எல்லாத்தையும் சர்ச் பண்றாங்க. அப்படி சர்ச் பண்ணும்போது ஒரு நோட்ல அவங்க சந்தானம் டெய்லி நடந்தது எல்லாத்தையும் எழுதி வச்சிருக்காங்க. அந்த நோட்ல உள்ளத விஜயும் காவேரியும் சேர்ந்து படிக்கிறாங்க. கொடைக்கானல் வீட்டோட சொத்து பத்துக்கு எல்லாத்துக்குமே வாரிசு என்னுடைய முதல் மனைவி தான் அப்படின்னு எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு கட்டார்லயும் சொத்து, வீடு எல்லாம் இருக்குது. ஆனா அந்த வீடு எல்லாமே என்னுடைய 2வது மனைவிக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுல எழுதியிருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு விஜய் கோவப்படுறாங்க. என்ன காவேரி உங்க அப்பா அங்கேயும் வீடு வச்சிருந்திருக்காங்க, இங்கேயும் சொத்து பத்தெல்லாம் வச்சிருந்திருக்காங்க. ஆக மொத்தம் நீங்க தான் கஷ்டப்பட்டுருக்கீங்க. அவங்க நல்லா தான் இருந்திருக்காங்க. ஆனா இங்க வந்து உங்ககிட்ட எல்லாத்தையும் ஏமாத்தி வாங்குறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. உடனே காவேரியும் கோவப்படுறாங்க. இங்க பாருங்க, அவங்க இப்பவே நம்ம வீட்டை விட்டு கிளம்பி போகணுங்க. இந்த ஆதாரம் நமக்கு கிடைச்சிச்சுல, இந்த ஆதாரம் ஒண்ணே போதும். கோர்ட்டுக்கு போனாலும் நம்ம பக்கம் தான் வந்து செல்லுபடியாகும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. உடனே விஜய் காவேரியும் அந்த டைரி எடுத்துட்டு வேகமா வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்துட்டு, ஏங்க போதுங்க நீங்க நடிச்சதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க முத்துமலரை பார்த்து. உடனே என்ன நாங்க நடிக்கிறோம், போதும் நீங்க நாடகம் ஆடுனதெல்லாம். இதுக்கு ஒரு முடிவு இப்போ வந்துருச்சு. இந்த டைரியிலே இருக்கு. இது எங்க அப்பா கைப்பட எழுதின டைரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி காமிக்கிறாங்க. அதை காமிச்சோடனே முத்துமலர் குடும்பம் ஷாக் ஆகுறாங்க. இந்த டைரியில எங்க அப்பா கொடைக்கானல் வீட்டு சொத்து பத்து எல்லாமே எங்களுக்கு தான் சொந்தம்னு எழுதியிருக்காங்க. அதுவும் இல்லாம கட்டார்லயும் உங்களுக்கு சொத்தெல்லாம் இருந்திருக்கே, அதெல்லாம் எங்க அப்பா போன பிறகு வித்து தின்னுட்டு இங்க வந்திருக்கீங்களா? எவ்வளவு தைரியம் உங்களுக்கு? இனிமேலும் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, கிளம்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கத்துறாங்க. ஓ, இதெல்லாம் நடந்திருக்காடி, முதல்ல இவங்களை வீட்டை விட்டு துரத்துடி அப்படின்ட்டு சாரதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. முத்துமலர் குடும்பத்தை அடிச்சு விரட்டிடுறாங்க வீட்டை விட்டு. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.